தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
நான் திண்டிவனத்துலேருந்து வரேண்ணே.
திண்டிவனத்துலேருந்து வரீங்க.
ஆமாண்ணா.
இப்போ வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் 2 சினை மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
திண்டிவனம் ஏரியாவுக்கு அடல்ட் ஆகிற மாதிரி வாங்கியிருக்கா?
அது கீழே சொல்லி தானே வாங்கியிருக்கு.
சொல்லி தான் வாங்கியிருக்கீங்க.
அண்ணா கிட்ட சொல்லி வெய்ய தாங்குற மாதிரி தான் கேட்டுருக்கோம்.
சரி சரிங்க. இதெல்லாமே சினை மாடுகள், நிறைமா சினை மாடுகள்.
ஆமாண்ணே.
நீங்கள் எப்படி விவசாயியா?
ஆமாண்ணே, விவசாயம் தான் பார்க்குறேன்.
என்ன பர்பஸ்க்கோசரம் இப்போதைக்கு வாங்கிட்டு போகிறீங்க?
பால் தேவைக்காக தானே.
பால் தேவைக்காக. ஏற்கனவே வந்து மாடுகள் வச்சுருக்கீங்களா?
ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு 6 மாடு இருக்குண்ணே. இது எக்ஸ்ட்ரா.
6 உருப்படி இருக்குது.
ஆமாண்ணா.
அது போக இது எக்ஸ்ட்ரா.
ஆமாண்ணா.
சரி சரிங்க. இப்போது சினை மாடுகள்ங்கிறீங்க.
ஆமாண்ணா.
இது எப்படி சினை மாடுகள் இங்கிருந்து திண்டிவனம் எத்தனை கிலோமீட்டர் வருமா?
இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர் வரும். 200 250 கிலோமீட்டர் வரும்.
200 250 வருமா?
ஆமாண்ணா.
இங்கேருந்து கொண்டு வர மட்டும் வெயில் தாங்குமா?
இது நல்லா வெய்ய தாங்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரி சரிங்க. இல்லை அதுக்கு ஏதாச்சும் குளுக்கோஸ் அந்த மாதிரி இது ஏதாச்சும் ஸ்பெஷலான ஐட்டம் கொடுத்து கூட்டிகிட்டு போகிறீங்களா, இல்லை நார்மலாகவே கூட்டிகிட்டு போகிறீங்களா?
இல்லை, இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. அண்ணன் தான் பார்த்து அனுப்பிச்சு வைக்கிறேன்னு இருக்காரு.
சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி வந்து அவர்கிட்ட மாடு கன்று வாங்கியிருக்கீங்களா?
இல்லைண்ணா, இதானே ஃபஸ்ட் டைமு.
இதான் ஃபஸ்ட் டைமு.
இதுக்கப்புறம் தான் வாங்கணும்.
ஃபோன் பண்ணி பார்த்துட்டு வந்துருக்கீங்க.
ஆமாண்ணா, ஏற்கனவே 2 டைம் ஃபோன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வர முடிஞ்சுச்சு.
ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க?
நல்லா கரெக்டாக பண்ணியிருக்காங்கண்ணா.
நல்லா கரெக்டாக பண்ணுறாரு. சரி ஓகே. 2 சினை மாடுகள் வந்து எத்தனை மணிக்கு வந்து வாங்குனீங்க?
நான் காலையில் ஒரு 8 மணிக்கு வந்திருந்தேண்ணே.
8 மணிக்கு தான் வந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா, வண்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வண்டி லேட் ஆயிடுச்சுங்களா? சரி ஓகே. இப்போ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பட்ஜெட்டில் வந்திருப்பீங்க. இப்போ 2 சினை மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்துருக்காரா இல்லை மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரா? அதில் அதாவது நீங்கள் கம்மியான பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்துருக்காரு.
இல்லை, அதை விட கம்மியாக தானே முடிச்சிருக்கேன். நாங்கள் எதிர்பார்த்தத விட கம்மியாக தான் முடிச்சிருக்கேன். ஆமாண்ணா.
மாடு வாங்கினாலும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா? 2 மாடு பிடிச்சிருக்கா?
சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே. 2 மாடம் பிடிச்சி தானே வாங்கினது.
பிடிச்சிருக்கு. ஆவரேஜாக எத்தனை லிட்டர் கொடுக்குற மாதிரி உங்கள் கணிப்பு இருக்குது? அவர் ஒன்று சொல்லியிருப்பாரு, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு கணிப்பு இருக்குங்களா?
ஆவரேஜாக 5 கொடுக்கணும்னு இருக்காங்க. ரெண்டும் 5 குறையாம கொடுக்கணும்னு இருக்காங்க.
ஒரு
ஒரு ஆமாம், ஒரு நாளைக்கு 5.
நாளைக்கு 5 குறையாம கொடுக்குன்னு இருக்காங்க. சரி ஓகே. அப்படியே வந்து அவர்கிட்ட வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், தீவனங்கள் வந்து இந்த ஏரியாவில் என்ன மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க அதெல்லாம் சொல்லிட்டாரு.
ஆ, சொல்லியிருக்காருண்ணே. மாற்றி தான் சொல்லியிருக்காரு. நான் நீங்கள் கொடுக்குற தேவைன்னா செட் ஆகாது, இப்போ வேறு மாற்றி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரி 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 ஓகே. கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
சிங்கம். நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிம்மா.
நன்றிண்ணே, thanks.